இந்த சந்தேகத்தை நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா வந்து அவங்க தரப்பில் வந்து அதிமுக தரப்பில் வந்து தேர்தல் கூட்டணி முறிவு, அது இல்லாமல் ஜெயக்குமார் ஐயா அவர்கள் வந்து கடைசியாக பேசினப்போ வந்து ஒரு புள்ளி வச்சிருக்காரு. இது தேர்தல் நேரத்தில் நாங்கள் இதை எதிர் அது தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆகையினால அதற்கு பின்பாக களம் மாறிவிட்டது. பாஜக தன்னுடைய களத்தை இருபது சதவீதம் ஓட்டுகளை பெறுவதற்கு தமிழகத்திலே பயணம் மேற்கொண்டு இருக்கிறார்கள்.
நீங்க சொல்ற புள்ளிக்கு அப்புறமா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
சரி, அது காலங்கள் மாறும்போது நீங்களே சொல்லியிருக்கீங்க, ப இந்த மே இதே மேடையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பாலிடிக்ஸில் வந்து ஈவன் மினிட் is not இது பெரிய டைம் லைன் கிடையாது.
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் ஆனா நீங்க பாஜக அதை நம்புகிறதா?
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து
பாஜக வந்து இன்னும் அதிமுக நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது அவர்களை பொறுத்து இருக்குது.
நினைக்கிறாங்களா?
அதை வந்து அவங்களோட சுயமான முடிவு. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சுயமான இது இருக்கிறது, நிறு ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் இருக்குது. அவங்களுடைய கட்சியினோட தொண்டர்கள் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அதை பிரகாரம் முடிவெடுப்பாங்க. இதே விவாத மேடையில் நமது அன்பர்கள் கூட சொல்லியிருக்காங்க, அதிமுக சார்பாக பேசக்கூடிய அன்பர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொண்டர்கள் இதை விரும்பவில்லை அப்படின்னு தான் இப்போ இந்த விவாத மேடையில் நம்ம பேசியிருக்கோம் அதை பற்றி. ஆகையினால் இப்போ இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் சொல்லுவது இந்த சந்தேகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கும் பல, நான் இந்த விவாத மேடையில் சொல்லியிருக்கோம், எனக்கு மேலே எனக்கு கூட தான் திமுக மேலே பல சந்தேகங்கள் இருக்கிறது. அவர்களுடைய செயல்பாடு, மத்திய அரசாங்கத்தினோட ஒரு சில இடங்களில் இணக்கமாக செல்வது, இங்கே வந்து ஒரு சில நாடகம் போல தான் நட அவர்கள் நடைமுறை வந்து நாடகம் போல் தான் எனக்கு தெரிகிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் உள் மனது வந்து
அதை வேற யாராவது சொன்னா கூட பரவாயில்ல, நீங்க சொல்றீங்க மத்திய அரசோட அவங்க இணக்கமா போறாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்னு சொல்றீங்க. உங்களுக்கு சந்தேகம் இல்லை, என்ன உண்மைன்னு தெரியும்ல.
இல்லை பல இடங்களில் வந்து அது கூட்டணிக்கான, அதாவது தேர்தலுக்கு பின்பான கூட்டணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றதான் என்னோட சந்தேகம். ஏன்னா அங்கே வந்து அவங்க வந்து தெளிவாக இருக்காங்க, பாஜக முந்நூறு இடங்களை வெற்றி பெறுவோம் அப்படின்றது. ஆகையினால தோ ஒரு தொங்கு பாராளுமன்றம் வந்து விட இங்கே இருபது சீட்டை வச்சு அவங்க கொடுப்பாங்க அப்படின்ற கனவுலாம் வந்து அது தெரியல. அது கா காலம்தான் பதில் சொல்லும்.
இல்ல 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 என் கேள்வி ஒரு நிமிடம்.
இல்லை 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 நான் முடிச்சுக்கிறேன் யா, நான் முடிச்சுக்கிறேன். இப்போ
ஐயா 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 முடிச்சுங்க ஐயா, கூடுதலா என் கேள்வியை வாங்கிட்டு முடிச்சுங்க ஐயா. ஐயா சரவண பெருமாள் அவர்கள் பாஜக ஆதரவு அரசியல் விமர்சகரா வந்திருக்காங்கன்னா நான் வேற கருத்து இருக்கு எனக்கு. பத்திரிகையாளரா இருந்தாங்கன்னா வேற கருத்து இருக்கு. நாடகங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் யாரும் ஒரு பத்திரிகை வேலை செய்வர் ஊடகத்தை வச்சு நாடகம் இதுவரை பயன்படுத்தல, அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க எந்த ஆதரவு சொல்லி நான் அது இதை அடுத்த முறை பதில் சொல்ல வாய்ப்பா இருக்கு எனக்கு. அவரே சொல்லட்டதை.
இல்லை இல்லை அதாவது நடந்து கொண்டு இருக்க விஷயங்களை வைத்து தான் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல இல்லைங்க ஐயா, அதாவது நீங்க ஜோதிடம் பார்க்க முடியாது. எங்களுக்கு ஜோதிடத்தை மகர ராசி கடக ராசின்னு ஜோதிடம் பார்க்க முடியாது.
இல்லை இல்லை ஜோதிடம்லாம் கிடையாது.
நீங்க
நீங்கள் வந்து உங்களுடைய உட்கட்சியிலே அது வந்து என்ன நடந்து கொண்டு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அதை பற்றி நான் வந்து
இல்ல திமுக இதுவரை இல்ல, நீங்க தான் அந்த வார்த்தையை சொல்றீங்க, இது வரைக்கும் யாருமே சொல்லல.
எனக்கு கோப்படுக்காதீங்க, எனக்கு கோப்படுக்காதீங்க.
அவங்கள வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவுன்னு சொல்றீங்கன்னா அதுக்கு ஒரு வாதம் வேணும்ல. நீங்க வந்து அந்த
இல்லை இல்லை
அதை
ஓப்பனா
வாதம் என்றது
வைங்க.
சொல்றீங்க, அது என்னன்னு கேக்குறாரு அவரு.
பெரிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே வந்து இவங்க வந்து பாஜகவோட கூட்டணியில் இருந்திருக்காங்க. ஆகையினால வந்து அதிமுக வந்து கூட்டணியில் இருந்தது கிடையாது.
சார் நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா கள்ள உறவு இருக்கிற அவங்களுக்குள்ள இருக்கோன்னு சந்தேகப்படுறேன்னு நீங்க தான் சொல்றீங்க.
அது ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன். பா ஆமாம்மா, இப்போ அதே சந்தேகம் தான் எனக்கும் எழுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதை அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புனீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சாங்கன்னா என்ன சார் லாஜிக் அது?
மக்களே அதுதான் சொல்கிறாங்க. இல்லை இல்லை லாஜிக்குன்றதோட இப்போ நீங்கள் சொல்கிற சந்தேகம் தான் நானும் எழுப்புவேன்.
நீங்க
நீங்கள் வந்து சொல்கிறீங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு, பாஜகவும் தமிழகத்தில் சொல்லிட்டாங்க.
நீங்க வாதத்துக்கு சொல்லுங்க. இல்ல நீங்க வாதத்துக்கு அப்படி சொல்லுங்க. நீங்க சொல்றீங்கிறத நான் கேட்டேன்ல.
வாதத்துக்கு தான் சொல்கிறேன். அதாவது பா
இப்ப ராஜீவ்காந்தி சில வாதங்களை வைக்கிறார் இல்லையா, அது சரி தவறுங்கிறத உட்படுத்துங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட்டணி வச்சு நீங்க சொல்லுங்க, அவங்க சொன்னாங்க நான் அதுக்காக சொல்றேன், எனக்கு இதெல்லாம் வாதம் இருக்கு, அவங்க ரெண்டு பேருக்கும் கூட்டணின்னு சொல்லுங்க அந்த வாதங்களை.
அது அதை தான் சொல்ல வரேன் உங்களுக்கு.
தர்க்கத்தை தர்க்கமா வைங்க, அவதூறா வைக்காதீங்க.
ம் ம்
ஏன்னா நீங்க அரசியல் விமர்சகர், அவதூறா வைக்காதீங்க, கற்பனையா வைக்காதீங்க, தர்க்கமா
இல்லை இல்லை அவ
சரி சொல்லட்டும், ராஜீவ்காந்தி அவர் சொல்லட்டும்.
வைங்க.
ம்
அதாவது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து முடிவானது தான். அவங்க பாஜக தனியாக பயணம் செய்வது வந்து முடிவாகிவிட்டது. இதில் வந்து சந்தேகம் இருப்பதற்கு என்ன என்றது களம் வந்து மாறிவிட்டது. இந்த இதே விவாத மேடையில் நான் சொல்லியிருக்கேன், களங்கள் மாறிவிட்டது. அதிமுக அதற்கான நடைமுறையை அவர்கள் மேற்கொண்டு சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா பல அவங்க வந்து திமுகவில் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கவங்க இந்த பக்கம் வருவாங்களா அப்படின்றதெல்லாம் எதிர்பார்த்து க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கே லோக்சபா தேர்தலிலும் சரி, இருபது இருபத்தி ஆறு தேர்தலிலும் சரி, அந்த போக் போக்கை தான் அவர்கள் கடைப்பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் என்ன சந்தேகம்னு தெரியல.
சரி, நீங்க சொல்ற வாதத்துக்கே எடுத்துக்குவோம்.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுக கூட்டணியா அப்படின்ற
புரட்சி பாரதம் மாநாட்டில் வந்து எதிர்கட்சி தலைவர் பேசும்போது திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் சுயநலத்துக்காக கூட்டணியில் இருக்கிறாங்க, அதிமுகவினர் மட்டும்தான் இங்க வந்து நாற்பதுக்கு நாற்பது பெறப்போகிறது, இந்த கூட்டணி பெரிய கூட்டணியாக அமையும். இப்படி சொன்ன பிறகு அந்த கூட்டணியிலேருந்து யார் வருவாங்க?
இல்லை, அதுதான் அது கா அதுதான் சொல்கிறேன்.
இல்ல வருவதற்கான வாதமே வச்சுக்குவோம்.
அது வந்து மா மா தேர்தல் நெருங்க நெருங்க தான் அதெல்லாம் மாறும். அதெல்லாம் வந்து புரட்சி பாரதம் தலைவர் அவர்களோட மாநாட்டில் சொன்னதுனால அதெல்லாம் வந்து மாறாதுன்னெலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா வந்து அதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும் போது நெருங்க நெருங்க அதற்கான நிகழ்வுகள் நடக்கும். அது வந்து மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல உண்மையாவே ராஜீவ்காந்தி சொல்ற மாதிரி நீங்க ஆருட மாதிரி பேசுறீங்க சார்.
அரசியல் நிகழ்வு
அதுக்கு ஏதாவது வாதத்துக்கு சொல்லுங்க, இதுக்கான காரணம் இது இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லணும்ல நீங்க.
இல்லை, அங்கே இருக்க மூமெண்ட்ஸு அதை தான் அதை தான் வச்சு தான் சொல்கிறேன். இப்போ அங்கே இப்போ ஏற்கனவே த தமிம் அன்சாரி இவங்கெல்லாம் போய் எடப்பாடியை போய் சந்திச்சிருக்காங்க. பாஜகவோட கூட்டணி முறிந்ததை வந்து வாழ்த்து தெரிவித்து சொல்லிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் இந்த நிகழ்வுகள்லாம் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருந்தவங்களாம் வரக்கூடிய வாய்ப்புகள், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நான்
யாருங்க, யார் வந்திருக்காங்க சொல்லுங்க, யார் வரைக்கும் வந்திருக்காங்கன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
வந்து வந்திருக்காங்கன்றது இல்லையா, வருவாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன்.
திமுக கூட
நான் ஆரூடம் கிடையாது, இதெல்லாம் வருவாங்க.
இல்ல இல்ல நீங்க யாரோட சொல்லாதீங்க. நான் மீண்டும் கேட்கிறேன், ஒரு அரசியல் விமர்சகரா ஒரு இது இருக்குங்க, அதனாலே சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்ல முடியும்.
வர
ஒரு இது கற்பனாவாத டிபேட் இல்ல, தெளிவாய் கொடுங்க. ஆதாரத்தோடு புள்ளிவிவரத்தோடு நான் சொன்னேன், இந்த சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தாரு, ஆதரிச்சாரு.
சார் அவர் சொல்லட்டும், நான் கேட்டுட்டேன் அந்த கேள்வியா அவர் சொல்லட்டும்.
நீங்க கற்பனை பண்ணாதீங்க.
இல்லை, ஆதாரத்தோடு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நான் அதை தான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்.
கால சூழ்நிலை மாறிக்கொண்டு இருக்கிறது.
உங்க கற்பனைங்கிறடா.
அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப
அப்புறம் ஒரு சின்ன திருத்தம் சார், நீங்க சொன்னீங்க தமிமுன் சார், அவர் திமுக கூட்டணியில இல்ல, அதிமுகவுல முதல் கட்டத்துல ரெட்டை இலையில நின்று வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள்ல ஒருவர்.
இல்ல
இந்த முறை அவர் எந்த கட்சியிலையுமே கூட்டணி எல்லாம் வைக்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி இருக்கும்பொழுது அவர் திமுக கூட்டணியிலேருந்து வந்தவர் அல்ல. ம்
இல்லை, இது மாதிரி வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து தனிப்பட்ட ஒரு அதிமுக கூட்டணி பாஜகவுடன் கூட்டணியில் இருந்ததுனால அவர் வரல. இந்த மாதிரி பல பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். நான் இதில் வந்து நீங்கள் புள்ளி விவரங்கள் கேட்டிங்கன்னா எந்த எந்த டேட்டாஸும் நம்ம வந்து இவர் போய் அவரை சந்திச்சார் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இப்போ அந்த நிகழ்வுகள் நடக்கலை. அது நடக்கும்ன்ற சூழ்நிலை தான் உருவாகி கொண்டு இருக்கிறதா நான் சொல்கிறேன்.
இல்ல இல்லைங்க.
நான்
சரி சார், இப்ப அதிமுக வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, அவங்க வந்து பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு. ஆனா பாஜக அதை பத்தி எதுவுமே பேசாம இருக்காங்களே, அப்ப அதனாலதான் அவங்க திமுக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா, எங்க என்டிஏ கூட்டணியில இல்லைன்னு தேசிய தலைமையும் சொல்லல, இங்க இருக்கிறவங்களும் எதுவுமே சொல்லல.
இல்லை, அது இப்போ இப்போ
அப்படிங்கும்போது அந்த கேள்வி திரும்ப திரும்ப இரண்டு தரப்புல இருந்தும் ஜெகதீஸ்வரன் வேற சொல்றாரு, பாஜகவுடைய மாநில தலைமை வந்து அதிமுகவை இது வரைக்கும் விமர்சிக்கவே இல்லை, எந்த இடத்துலயுமே. கூட்டணியில இருக்கையில விமர்சிச்சாங்க அதிகமா. இப்ப வந்து நிறைய இடங்கள்ல பத்திரிகையாளர்கள் கேட்டா கூட அதை பத்தி நான் பேசலன்னு சொல்லிட்டு அவர் போறாரு ஜென்யூனா. அதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இருந்து ஜெகதீஸ்வரன் அந்த கேள்வியை வைக்கிறார்.
இல்லை, விமர்சனம் செய்யவில்லை என்பதனால் வந்து அவங்க வந்து இணக்கமாக இருக்காங்க அப்படின்றெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அவர்களுக்கான களம் வந்து அவங்க வந்து பாஜக வந்து தெள்ள தெளிவாக வந்து இருபது சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும் என்று பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள் இந்த லோக்சபா தேர்தலில். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடும் சரி, அது மட்டும் இல்லாமல் அதான் களம் அமைத்து அதற்கு பிற்பாடு இருபது இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக ஆட்சி நடக்க வேண்டும் என்ற நில நிலைமையில தான் சென்று கொண்டிருக்கார். இவர்கள் ஒருவர் ஒருவர் விமர்சனம் செய்யவில்லை என்பதனால் அங்கே வந்து இதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே வந்து இடையில வந்து இப்போ கூட ஒரு இன்னும் ரெண்டு மாதம் கூட ஆகலை, சி வி சண்முகம் அவர்கள் கடுமையாக விமர்சித்தார் அண்ணாமலை அவர்களை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடுமையான விமர்சனங்கள் இடையில. இவங்க விமர்சனங்கள்லாம் முடிஞ்சு போச்சு, ஜெயக்குமார் எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து சி வி சண்முகம் அவர்கள் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்தார். அவருடைய அரசியலை பற்றி எங்களுக்கு தெரியாதா, சிறுபிள்ளைத்தனமாக பேசுவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கார் அவர். ஆகையினால விமர்சனங்கள் இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்பொழுது அவர்களுக்கான வேலையை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆகையினால வந்து பாஜக மத்தியத்தை பொறுத்த அளவுக்கு இந்த லோக்சபா தேர்தலில் முன்னிறுத்தி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து
அந்த லோக்சபா தேர்தலில் பாஜக மத்தியில வந்து ஒரு தேர்தல் ஆணையர் குறித்த ஒரு மசோதா கொண்டு வராங்க, அதோட நிலைப்பாடை குறித்து இன்னைக்கு எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. அதன் பிறகு கொண்டு வரக்கூடிய மற்ற மசோதாக்கள், இந்த இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இதை தொடர்ந்து திமுக இவங்க எல்லாருமே அதுக்கு வந்து சமஸ்கிருத பெயர் வைக்கிறது குறித்து அந்த மசோதாக்கள் குறித்து ஐபிசி பெயர் மாற்றம் குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புறாங்க இல்லையா? அப்படியே அதிமுக எந்த கேள்வியுமே எழுப்பல. பாஜக அதை கேள்வி எழுப்ப முடியாது, பாஜக தான் அதை கொண்டு வருது. அதே ஸ்டாண்டில் அதிமுகவும் இருக்கு அப்படிங்கிறத தான் ஜெகதீஸ்வரன் வந்து பார்லிமெண்ட் செஷன்ல எந்த டிஃபரன்ஸையும் நான் பார்க்கல அப்படிங்கிறார்.
இல்லை, மேபி அதிமுக வந்து இப்போ மா மாநிலத்தில் நடந்து கொண்டு இருக்கிற மழை வெள்ளம் இந்த பிரச்சனைகளை உற்று நோக்கி அதை அந்த களத்தில் என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நோக்குறேன். அதை அது வந்து இப்போ இம்பார்ட்டண்ட் இல்லை, ஹை ப்ரையாரிட்டி இல்லை அப்படின்றதான் நான் கருத்தாக கொள்கிறேன்.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
ஆனால் வந்து மாநிலத்தில் இப்போ நடந்து கொண்டு இருக்கிற வெள்ளங்கள், அது இல்லாமல் சென்னையில் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிச்சு, தென் மாவட்டங்களில் நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்தி அதை களம் கண்டு மக்களை அனுசரிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை தான் உருவாக்கியிருக்காங்க.
பேசுவோம் சார்,
ஆகையினால அது பெரிய விஷயமா தெரியல எனக்கு ஒன்றும்.
பேசலாம் சார், பேசலாம்.
பாராளுமன்றத்துக்கு அதிமுக இருந்து போனாங்களா போகலன்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு எனக்கு. ஏன்னா அதுல ரொம்ப உற்று நோக்கும் பொழுது அங்க எப்படி அவங்களால
ஏன் திமுக இருந்து முப்பத்தொன்பது பேர் போனாங்கல்ல, ஏன்னா நீங்க நீட்டை சாதிச்சிட்டீங்களா? மழைநீர் வெள்ளத்துக்கு இருபத்தோராயிரம் கோடிக்கு சாதிச்சிட்டீங்களா?
நான் சாதிச்சு காட்டுறேங்க. ஏங்க கையெழுத்து போடாம ஆளுநர் குடியரசு உட்கார்ந்துருக்காரு, அதை
சும்மா அதாவது நான் இப்ப
இல்ல இல்ல இல்ல
கேட்க முடியல.
கேட்கறது
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அதை கேட்கறதுக்கு எந்த எந்த ஸ்டெப் எடுக்கல.
அவர் சொன்ன போனீங்களான்னு கேட்டது வந்து இந்த செஷனுக்கு போனீங்களான்னு கேக்குறாரு.
செஷனுக்கு போனீங்களான்னு
கரெக்டு, பட் அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்,
இப்ப நீங்க அவரை ஆதரிச்சு பேசுறதுக்கு கூட சம்பந்தம் கிடையாது, ஆனா இதால சம்பந்தப்படுத்தப்படுது.
அப்படி பார்த்தா நீங்க கூட தான் திமுக ஆதரவா பேசுறீங்க, நான் எதிர்ப்பா பேசுறேன், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
பேசலாம் பேசலாம்.
நீங்க
ஆனா நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, இங்க வந்து அந்த பாஜகவும் அதிமுகவும் அமைதியா இருக்காங்கன்ற, அமைதியா இருந்தாலே உங்களுக்கு இவ்வளவு வேதனையா?
ரெண்டு பேரும் அரசியல் விமர்சகர் தான்.
ஒண்ணு, அண்ணாவை பத்தி அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணாரு, திமுக என்ன செஞ்சுச்சுங்க? என்ன பேசுச்சு? அமித்ஷா கூட்டணி, அமித்ஷா அமித்ஷா முன்னேற்ற கழகம்னு அழகா வந்து ராஜீவ்காந்தி சொல்றாரு.
யாரு? அதாவது அண்ணன் நான் பேசுவேன்னு அண்ணன் நான் பேசுவேன்னு கோச்சுக்காதீங்கன்னு கூட்டணியை முறிச்சுக்கலாம்னு ஒப்பந்தம் போட்டு பேசுறதானே?
நானும் சொல்ல முடியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன்.